தெருநாய் விவகாரத்தில் சுப்ரீம் கோர்ட் கடும் எச்சரிக்கை. இனி உரிமம் பெற்றே வளர்க்க வேண்டும். சுப்ரீம் கோர்ட் தெருநாய்கள் தொடர்பான புதிய உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி புதுச்சேரியில் வீடுகளில் செல்லப்பிராணிகளை வளர்க்க விரும்புபவர்கள் நகராட்சி விதிமுறைகளை பின்பற்றி உரிமம் பெற்று மட்டுமே வளர்க்க வேண்டும். கோர்ட் ஆக்ரோஷமற்ற நாய்களை பாதுகாப்புடன் மீட்டு அவற்றை மீண்டும் அதே இடத்தில் விட உத்தரவிட்டுள்ளது. மேலும் தெருநாய்களுக்கு பொது பகுதிகளில் உணவு வழங்குவதற்கு தடை விதித்து பிரத்யேக உணவளிக்கும் இடங்களை உடனடியாக அமைக்க உள்ளூர் நிர்வாகங்களுக்கும் அறிவுறுத்தியுள்ளது. அதே நேரத்தில் புதுச்சேரியில் வீட்டிலும் நாய்கள் வளர்ப்பது அதிகரித்து சிலர் நகராட்சி விதிமுறைகளை அறியாமல் நாய்களை வெளியே விடுவதால் தெருநாய்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இனி உரிமம் பெறாமல் வளர்த்த நாய்கள் தெருநாய்களாக வெளியில் திரியும் போது புதுச்சேரி நகராட்சி சட்டத்தின்படி நாய்கள் வளர்ப்பவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் அபராதம் விதிக்கப்படும். எனவே நாய்கள் வளர்ப்போர் இதுபோல் பாதிப்பில் வராமல் கவனமாக இருக்க வேண்டும். லைசன்ஸ் பெற்றிருத்தல் மிக அவசியம். உங்கள் வீட்டில் எலியையும் யானையையும் வளர்த்தாலும் கட்டாயமாக புதுச்சேரி நகராட்சியிடம் உரிமம் பெற வேண்டும். அதனால் நாய் வளர்ப்போர் புதுச்சேரி மற்றும் உழவர்கரை நகராட்சியை தொடர்பு கொண்டு உரிமம் பெறுவது அவசியம். இதற்காக புதன்கிழமை தோறும் புதுச்சேரி கால்நடை மருத்துவமனை மற்றும் மேட்டுப்பாளையம் கால்நடை மருத்துவமனையில் செல்ல பிராணிகளுக்கான சிறப்பு உரிமம் முகாம் நடத்தப்படுகிறது. செல்ல பிராணிகளுடன் வந்து அதில் உரிமம் பெற விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்களில் பெயர், முகவரி, உரிமையாளர் புகைப்படம், ஆதார், ஓட்டுநர் உரிமம், ரேஷன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை போன்றவற்றில் ஏதேனும் ஒன்றை சேர்த்து செல்லப்பிராணியின் புகைப்படத்துடன் சமர்ப்பிக்க வேண்டும். உரிம கட்டணம் ரூபாய் நூத்தி ஐம்பது. முகாமில் வெறிநாய்களுக்கு தடுப்பூசி, வளர்ப்பு நாய்க்கு கோரிய உட்கட்டு உள்பட சிகிச்சைகள் நடைபெறும். உரிமம் கிடைக்கும் வரை ஓரிரு நாட்கள் மட்டுமே ஆகும். இந்த உரிமம் ஒரு வருடத்திற்கு செல்லுபடியாகும். பிறகு நூறு ரூபாய் கட்டணத்தில் புதுப்பிக்கலாம். உரிமை இல்லாமல் நாய்களை வளர்ப்பது சட்டவிரோதம்.